சிறப்பு ஆசி பெற தலைவணங்கி வேண்டுவோம். நம்பிக்கையில் பயணிக்க அழைத்த இறைவன் உங்களுக்கு ஆசி வழங்கி காப்பாராக. மன உறுதியை கொடையாக கொடுக்கிற இறைவன் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் உங்களுக்கு உற்ற துணையாய் இருப்பாராக. தூய ஆவியாரை கொடையாளராக கொடுக்கிற இறைவன் உங்கள் வாழ்க்கைக்கு எப்போதும் ஆசியை நிறைவாய் கொடுப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் மீது இறங்கி உங்களை காத்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. சிறப்பாக கொண்டாட நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூறுகிறோம். விண்ணக தந்தையே, நீர் படைத்த உமது படைப்புக்கள் எல்லாம் உம்மை புகழுகின்றன. இப்போது நாங்கள் இங்கு தயாரித்திருக்கிற இந்த சுரூபங்கள் தாங்கிய சீர்வரையும் காவல் தூதர்களின் பரிந்துரையும் எங்கள் பாதுகாவலர் புனித செபஸ்தியாரின் ஆசையும் அன்னை மரியாவின் உடனிருப்பும் எங்களுக்கு சிறப்பாய் கிடைத்திடச் செய்வீராக. நாங்கள் மகிழ்வோடும் நம்பிக்கையோடும் இந்த நம்பிக்கை பயணத்தில் பங்கெடுக்கச் செய்வீராக. இந்த தேர்பவனியில் பங்கெடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த சுரூபங்களை பார்க்கிற ஒவ்வொருவரும் உமது அருளால் நிரப்பப்படுவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை அர்ச்சித்து புனிதப்படுத்துவாராக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
தூயரென போற்ற பெறுக. மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசிர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறக்கும் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசிர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறக்கும் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசிர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறக்கும் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றம் உண்டாக கடவது.
இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். நம் ஊரின் பாதுகாவலரான புனித செபஸ்தியாரே, வைத்தியரான புனித செபஸ்தியாரே, நம்பிக்கையின் தூதரான புனித செபஸ்தியாரே, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நன்றி.
தோன்றி மறைய செபமாலை முத்துமணி நவரத்ன தொங்கலும் செகதுங்க பதக்கமளவும் காலத்தில் பொற்சிலம்புகள் களிர் குளிர் களிர் எனவே கனக விரல் அணியும் ஒளி கனையாழி மோதிரம் கனகுலக வாய் ஒளிரவே கரத்தினில் வாளொன்று பளிர் பளிரெனவே காலத்தில் முகவெட்டன கண்டவுடன் நெறிகடை கிடுகிடுவென்ற கடுநரைய உதறி விழவே மேலோக பூலோக பாதாள லோகமும் வெகு புதுமை ஆச்சரியனே வெறி கொண்ட பேய்தனை விரட்டியும் குத்தியும் வீர சங்காரமிட்டு கிறிஸ்துவ சலாவைய சபை ஒன்பதும் திருவுதிர அனுமானமும் சிரத்தினேல் சர்வ பொருள் இறையர் சர்வேஸ்வரா இறையரசு முகமலரவே பிரகாச மகராஜ ராஜனே வெற்றி தந்தென்னை ஆழ்வாய் வெகு ஒளிவு திருமேனி பிரகாச.